இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இப்போது மே மாதம் வரப்போகுது. மே மாதத்தில் நடக்க போகிற முதல்ல கிரக நிலையை பற்றி பார்த்துருவோம். ஆறு கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் ஒரே இடத்துல வரப்போகுது. இந்த மே மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், ராகு, மேலும் கேது, இந்த ஆறு கிரகங்கள் இயக்கத்தில் மாறுபட போகுது. மே பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு போகிறாரு. மே ஆறாம் தேதி புதன் மேஷராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மேஷராசிக்கு போகிறாரு. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ராகு கும்பராசியிலையும் கேது சிம்மராசியிலையும் சஞ்சாரிக்க போது. அதை வச்சு பார்த்தோன்னா இந்த மாதம் குரு ரிஷபராசியிலையும் மிதுன ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. கிரகங்களின் இந்த பெரிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் மே மாதத்தில் சிலருக்கு ராஜ வாழ்க்கையும் சிலருக்கு கொஞ்சம் அபாயகரமான வாழ்க்கையும் தரப்போகுது. யார் யாருக்கு ராஜ வாழ்க்கை, யார் யாருக்கு கொஞ்சம் சங்கடம் கூடிய வாழ்க்கைன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா நிதி ஆதாயம் நல்லா இருக்குது, அதனால் முன்னேற்றம் ஏற்படுது. சூரிய பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காவது வீட்டில் உச்சம் பெறுறாரு. அதனால் நிதி ஆதாயங்கள் பல்வேறு வகையில் வந்து வெற்றி கொடியை நாட்டுவீங்க. ஆனால் உங்கள் கடின உழைப்பும் இருக்குது. இதில் தனியார் வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நல்ல நிகழ்வுகள் ஏற்படும், வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அலுவலகத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னே சொல்லலாம். அதனால் வீடு கட்டணும்னு நினச்சா வீடு கட்ட முடியும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் மேலதிகாரிகள் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நன்மதிப்பை பெறுவீங்க.
உங்களுக்கு உதவியாக எல்லா விதத்துலேயும் மேலதிகாரிகள் இருப்பாங்க. வியாபாரம் செஞ்சீங்கன்னா கல்மண் மற்றும் இரும்பு வியாபாரிகள் உங்களுடைய அதிகமான விற்பனைகளை செஞ்சு நல்ல பணவரவு பெற பெறுவீங்க. ஒரு சிலர் பெரிய வீடு கட்ட துவங்க போகிறீங்க. கணவரின் அன்பை பரிபூர்ணமாக பெற்று மனமகிழ்வு கொள்வீங்க. வீட்டினை கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீங்க. குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டி அவர்களின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்வீங்க. கலைஞர்களுக்கு புதுமுகம் தங்களது திறமையினை முழுமையாக வெளிப்படுத்தி ரசிகர்களின் பேராதரவை பெற உங்களுக்கு உதவும். சோர்வு வேணாம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா வகுப்பு, அதாவது உங்களுடைய வகுப்பு மாணவர்களுடன் கைகலப்பு வேணாம். வம்பு வழக்குகள் வேணாம். நட்புறவுடன் பழகுங்க. உங்களின் பெற்றோர்களின் நற்பெயரை காப்பாற்றுங்க. அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மல்லிகை பூச்சரத்தை
கடவுளுக்கு சமர்ப்பணம் செஞ்சால் ரொம்ப நல்லது. மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறனால வேலையை தள்ளி போடும் பழக்கத்தை விட்டுட்டு சரியாக செயல்படணும். சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. பேச்சு மற்றும் செயல்பாட்டில் கண்ணியமாக நடந்துக்கணும். உங்கள் வேலையை தடுக்க அல்லது யாராச்சும் முன் வந்தாங்கன்னா நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் வேலையில் எதிர்பார்த்த வெற்றி பெற கூடுதல் கடின உழைப்பு தேவை. பண பரிவர்த்தனை விஷயங்களில் கவனம் தேவை. ஆபத்தான திட்டங்கள், பண முதலீடுகளில் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். காதல் உறவில் நேர்மையாக நடந்துக்கணும். திருமண வாழ்க்கையில் துணையின் உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு செயல்படணும்.
மகர ராசி என்பவர்கள் மனதில் இருக்கும் கவலையை வெளிக்காட்டாமல் இருக்கிறீங்க. அனைவரிடம் பழகும் குணமுடையவங்க. இந்த மாத தொடக்கத்தில் காரிய தடங்கல்கள் உண்டாகி நீங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமாக பலன் தரும். மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரும். மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயர்ந்தாலும் சுக்கிரன் சஞ்சாரம் ஆகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் கஷ்டப்பட்டு முன்னேற முடியும், முடிக்க முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்கணும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்தீங்கன்னா நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலை இருக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டி வரும். ஆசிரியர்களின் சக மாணவர்களின் ஆதரவும் கிடைக்கும். இந்த மாதம் நல்ல பேர் வாங்குவீங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படணும். சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் கலைத்துறையில் சேர்ந்தவங்களாக இருந்தால் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. பிறமொழி பேசுபவங்க மூலம் உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் நிலைமை மாறும். விரும்பியதை கேட்டு பெற்றுக்கிருவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
கன்சல்டன்சி இந்த மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா போதும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிஞ்சிங்கன்னா நற்பலன்கள் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி கந்த சஷ்டி கவசத்தை பாடணும், முருகனை வணங்கி வரணும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், உத்தியோக நிலைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆறு ஏழு, அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா பொதுவாக சிறந்த முடிவுகளை தருது. சில கிரகங்களால் சச்சரவுகள் வருது. கூடுமான வர கோபம் வேணாம். பிணக்குகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாதத்தின் முதல் பாதியில் நான்காவது வீட்லேயும் ரெண்டாம் பாதியில் அஞ்சாவது வீட்லேயும் உங்களுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆறாரு. சூரியனின் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் நல்லதாக இல்லை. மேலும் பார்த்திங்கன்னா செவ்வாயின் பெயர்ச்சி ஏற்படுது. இந்த செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுக்கு சூரிய பெயர்ச்சிக்கு தொடர்ந்து ஏற்படுது. ஏழாவது வீட்டில் ஏற்படுது. தாழ்வான நிலையில் இருக்குது. இந்த மே மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. மேலும் மே ஏழு முதல் மே இருபத்தி மூணு வரை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. புதனின் பெயர்ச்சி சாதகமாக இல்லை. மாதத்தின் முதல் பாதியில் குரு அனுகூலமான பலன்களை தர்றாரு. பிற்பாதியில் பலவீனம் அடைகிறாரு. சுக்கிரனின் பெயர்ச்சி முழு மாதத்திற்கும் சாதகமான சூழ்நிலையை குறிக்குது. சனியின் பெயர்ச்சியும் பொதுவாக சாதகமான பலனை தருது. ராகுவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பாதியில் சாதகமான பலனையும் பிற்பாதியில் பலவீனமான பலனையும் தருது. கேதுவின் பெயர்ச்சியால் அனுகூலத்தை எதிர்பார்க்க வேணாம். இந்த வழியில் அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சிகளும் நிலைகளை பார்த்த பின்னாடி இந்த மாதம் உங்களுக்கு சராசரியை விட சிறந்த பலனை தரும். வாழ்க்கையின் சில அம்சங்களில் நீங்கள் போராட்டங்கள் அல்லது பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் உங்களால் முடிஞ்ச எந்த வகையிலும் பாதகமான சூழ்நிலையை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களை வெற்றியின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். மாதத்தின் முதல் பாதி இரண்டாம் பாதியை விட சிறந்த பலனை தருவதாக இருக்குது. வேலை சம்பந்தமான நல்ல செய்திகள் இந்த மாதம் கிடைக்குது. சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணைஞ்சு செயல்படணும். இந்த மாதம் நல்ல பலனை பெறலாம். வியாபாரத்தை பற்றி சொன்னோம்னா மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே மே ஏழாம் தேதி வரை சற்று பலவீனமாகத்தான் இருக்குது. மே இருபத்தெட்டு வரை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. மாதத்தின் முற்பகுதியில் உயர்கல்விக்கு காரணமான குரு அனுகூலமான நிலையில் இருக்குது. கல்வித்தரம் சிறப்பாக இருக்கும். கல்வியின் பார்வையில் மாதத்தின் முதல் பகுதி ரெண்டாம் பகுதியை விட சிறந்ததாக இருக்குது. மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் நான்காம் வீட்டில் பயிற்சியாகிறனால குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் தாழ்வு நிலையிலேயே இருப்பாங்க. அதனால இந்த மாதம் இல்லற வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். குறிப்பாக மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் நான்காம் வீட்டில் பயிற்சி ஆகிறதுனால குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மாதம் முழுவதும்
உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் தாழ்வு நிலையிலேயே இருக்கிறாரு. இந்த காரணங்களால் இந்த மாதம் இல்லற வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. மே மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி சொன்னோம்னா இந்த மாதம் உங்கள் அஞ்சாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் உச்சநிலையில் இருக்கிறாரு. இது பொதுவாக உங்கள் காதல் வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய தன்மையையும் பேணுவதையும் குறிக்குது. திருமண வாழ்க்கையை பற்றி சொன்னோம்னா, அதாவது திருமண மகிழ்ச்சி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தில் முடிவுகள் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. நிதி ரீதியாக சராசரியை விட இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த பலனை தருது. செவ்வாய் தோஷம் இருக்கிறனால உங்கள் வருமானம் சற்று தடைபடுது. கோபத்திலேயோ அவசரத்திலேயோ லாபத்தில் ஒரு பகுதியை வீணடிப்பீங்க. இந்த அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். மாதத்தின் ரெண்டாம் பகுதியில் சூரியன் மற்றும் செவ்வாய் மற்றும் குரு காரணமாக தலைவலி, காய்ச்சல், இதயம் அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் போன்ற சில சிறிய பிரச்சனைகள் வருது. சரியான உணவின் மூலம் அதை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் சாதாரணமாக அனுபவிக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்தில் எந்த நாளிலும் உங்கள் திறனுக்கு ஏற்றவாறு ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். இதுவரை இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.